Puthuyugam நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு குட்டி ஸ்டோரியை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் பிளேஸ்க்கு போக போகிறோம். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் விற்கிற ஒரு மார்க்கெட்டு. இன்னைக்கு பரபரப்பான நகர வாழ்க்கையில பொருட்கள் மட்டும் பணம் இல்லைங்க, நேரம் கூட பணம் தான். நேரத்தை மிச்சப்படுத்துகிறோம், நேரத்தை சேமிச்சு தர்றோம், நேரம் உங்களுக்கு கூடுதலான ஒரு வரவை தரும் அப்படின்னு சொல்லி நேரத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்கான மார்க்கெட்டிங் பெரிய அளவுக்கான ஒரு ஃபீல்டாக இன்னைக்கு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த நகரத்துல பழமையான சில விஷயங்களும் இருக்கு. பழைய பல பெரியவங்க கிட்ட நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களும் நம்ம எனக்கு நிறைய கிடைக்கும். அந்த வகையில ஒரு மார்க்கெட் பிளேஸு, அங்க நிறைய காய்கறி கடைகள் இருக்கு. பெரிய கடைகளும் இருக்கு, சின்ன கடைகளும் இருக்கு. அந்த மார்க்கெட்டுக்கு காய் வாங்குறதுக்கு ஒரு இளம் பெண், அவங்க அலுவலகத்துல வேலை செய்யறவங்க, அவங்க போறாங்க. கையில கூட எடுத்துட்டாங்க. ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போற வழியில காய் வாங்கிட்டு போற பெண்கள் தான் இன்னைக்கு நிறைய பேரா. அது மாதிரி அந்த பொண்ணு போறாங்க. அந்த மார்க்கெட்ல முன்னாடி சொன்ன மாதிரி லைட்டிங்ஸ் போட்டு பெரிய பெரிய கடைகளும் நிறைய இருந்தது. சில கடைகள் முதலாளிகள் கொஞ்சம் வசதியானவங்கன்னா ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள காய்கறிகளை குளு குளுன்னு வச்செல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் அதுல சாதாரணமான வியாபாரிகளும் நிறைய பேர் இருந்தாங்க. இந்த பொண்ணு அங்கங்க கொஞ்சம் காய்கறிகளும் பழங்களும் வாங்கிட்டே போயிட்டே இருந்தவங்க கொஞ்சம் தூரம் அப்படி போயிட்டே இருந்தாங்க. ஒரு ஓரத்துல மூலையில குட்டியூண்டு பல்பு மட்டும் மேல எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த வெளிச்சத்துல ஒரு சாதாரண தார்பாலினை மட்டும் கீழே விரிச்சு ஒரு பாட்டியம்மா உக்காந்து கொஞ்சம் காய்கறிகள் கிழங்குகள் எல்லாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. அந்த மார்க்கெட்லயே ரொம்ப வித்தியாசமா இருந்தாங்க அந்த பாட்டியம்மா. ஏன்னா வயது முதிர்வு ஒரு பக்கம், அதிகம் படிக்காதவங்கிறது பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு. மற்ற கடை வியாபாரிகள் மாதிரி இவங்களால ரொம்ப லைட்டெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி தன்னோட கடையை வைக்க முடியல. அவங்களுக்கு இருக்கிறதே அந்த ஒரே ஒரு சின்ன லைட்டும் அந்த தார்பாலின் மட்டும்தான். அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கூறு கட்டி விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி காய்கறிகள் வச்சிட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணு ஒரு முறை அப்படி நேரா போனாங்க. அந்த மார்க்கெட்டோட எண்டு வரைக்கும் போயிட்டு திருப்பி மறுபடியும் வந்தாங்க. அப்படி வந்துட்டு இருக்கிற போது மறுபடியும் இந்த பாட்டியை பார்த்தா வித்தியாசமா இருந்துச்சு. அவங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அந்த பாட்டி. என்ன வேலை அப்படின்னா, காய்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூறு கட்டி வச்சிருந்தாலும் காலை நீட்டி உக்காந்துட்டு ஒரு கட்டு கீரையை எடுத்து வச்சு அந்த கீரையை ஆஞ்சு ஆஞ்சு ஒரு சின்ன பாலித்தீன் கவர்ல போட்டுட்டே இருந்தாங்க. இந்த பொண்ணு இதை கவனிச்சாங்க. நடந்து போகும்போது பார்த்துட்டே போனாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வந்து பார்த்தாங்க. ஒரு பாக்கெட் போட்டு முடிச்சுட்டு அடுத்த பாக்கெட் பாட்டியம்மா நிரப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த பாக்கெட்டை போட தொடங்கி இருந்தாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு சந்தேகம். பாட்டியை கூப்பிட்டு கேட்டாங்க, பாட்டி இது என்ன பண்றீங்க அப்படின்னு. அந்த பாட்டி உடனே சொன்னாங்க, வாமா வா வா வா, உனக்கு என்ன காய் வேணும், எது வேணும் அப்படின்னு எல்லாம் கூறு இருபது ரூபாய் அவ்வளோதான் சொன்னாங்க. ரொம்ப மலிவாகவும் சொன்னாங்க. சரின்னு அவங்கள்ட்ட கொஞ்சம் காயும் வாங்கினாங்க. அந்த பொண்ணு வாங்கிட்டு அந்த பாட்டிக்கிட்ட அந்த கேள்வியை கேட்டாங்க. ஆமா, எல்லா கடையிலையும் எல்லாரும் பெருசா லைட்டு போட்டு வித்துட்டு இருக்காங்க, நீங்க மட்டும் சுண்ணூண்டு ஒரு சின்ன பல்பு மட்டும் வச்சிருக்கீங்களே பாட்டி, உங்களுக்கு இந்த வெளிச்சம் போதுமா அப்படின்னு கேட்டாங்க. பாட்டியம்மா சொன்னாங்க, எப்பா எனக்கு வசதி கிடையாது, அதிகமா லைட்டு போட்டு அது கரண்ட் பில் ஆயிடுச்சுன்னா என்னால கட்ட முடியாது, நானே ஏதோ கொஞ்சம் இருக்கிற கை காசை வச்சு காய்கறி வாங்கிட்டு வந்து வித்துட்டு இருக்கேன் அப்படின்னு பாட்டியம்மா பரிதாபமா சொன்னாங்க. அப்பதான் அந்த பொண்ணுக்கு அந்த சந்தேகத்தை கேட்க தோணுச்சு. சரி பாட்டி, இப்படி கூறு கட்டி வித்துட்டு இருக்கீங்க, இந்த கவர்ல பாத்தீங்கன்னா கீரையெல்லாம் ஆஞ்சு ஆஞ்சு போட்டுட்டே இருக்கீங்களே, இது என்ன காரணம், உங்க வீட்டுல சமையலுக்கா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டாங்க. அப்ப அந்த பாட்டியம்மா சொன்னாங்க, எங்க வீட்டுல எல்லாம் ஒன்றும் சமைக்கிறதுக்கெல்லாம் நான் பண்ணல, இது வியாபாரத்துக்கு தான் அப்படின்னாங்க. என்ன பாட்டி இப்படி சொல்றீங்க, வியாபாரத்துக்கா அப்படின்னு. அப்பதான் அந்த பாட்டி சொன்னாங்க, உன்ன மாதிரி ஆபீஸுக்கு போற பிள்ளைங்களுக்கெல்லாம், எப்படி ஆபீஸுக்கு போற பிள்ளைங்களுக்கெல்லாம் நேரமே இருக்கிறது இல்லை. நேரம் இல்லைங்கிறதுக்காகவே சத்தான கீரைகள் எல்லாம் யாரும் சாப்பிட்றதே கிடையாது. உடனடியா வெட்டி சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசரத்துல திருப்பி திருப்பி இந்த ரெண்டு மூணு காய்களை தான் சமைக்கிறீங்க. கீரைகள்லாம் சாப்பிட்டா தான் உடம்புக்கு தெம்பு வரும். அந்த கீரையை வாங்கி சமைக்கிறதுக்கு எது ஒரு பெரிய சவால்னா, அந்த கீரையை பக்குவமா ஆஞ்சி எடுக்கணும். அதுல ஏதாவது பூச்சி இலை இருக்கா என்னன்னு பார்த்து எடுக்கணும். அப்படி எடுக்கிறதுக்கு உக்காந்து செய்யறதுக்கு உங்களுக்குலாம் நேரம் கிடையாது, பொறுமையும் இல்லை. அதனால அது மாதிரி அவசரமா போறவங்களுக்காக நான் ஒரு ஐடியா பண்ணினேன் அப்படின்னாங்க பாட்டி. என்ன ஐடியா பாட்டி? உக்காந்து வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கேன், கீரை கட்டும் இருக்கு எனக்கிட்ட. உக்காந்துருக்கிற நேரத்துல இந்த கட்டு கீரையை எடுத்து ஆஞ்சு கவர்ல போட்டுட்டு இருக்கேன். ஒரு பக்கம் கட்டா இருக்கிற கீரைகள், நேரம் இருக்கு ஆஞ்சு பண்றதுக்கு அப்படிங்கிறவங்க அந்த கட்டுக்கீரையை வாங்கிட்டு போயிடுவாங்க. நேரம் இல்லைங்கிறவங்க நான் ஆஞ்சி எடுத்து கவர்ல வச்சிருக்கேன்னா இந்த கீரையை எடுத்துட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு வேண்டியதை அவங்க எடுத்துக்கட்டும், அவங்களுக்கு வேண்டியதை அவங்க எடுத்துக்கட்டும்னு பாட்டியம்மா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த பொண்ணுக்கு ஆச்சரியம், அப்படியா அப்படிங்கும்போது பாட்டி தொடர்ந்து சொன்னாங்க, உம் அது மட்டும் இல்லை, இந்த கட்டு கீரை இருபது ரூபா, சரி அந்த கவர்ல உள்ள கீரை இருபத்தஞ்சு ரூபா. பாட்டி இது என்ன அநியாயம், இந்த கட்டு கீரையில இருக்கிறதுல பாதி அளவு தான் அதுல இருக்கு, அந்த கீரை கவர்ல இருக்கிறது இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்றீங்களேன்னு இந்த பொண்ணு கேட்டபோது அப்ப பாட்டியம்மா சொன்னாங்க, ஆ சும்மா நினைச்சியா, நான் உக்காந்துகிட்டு இருந்தா கூட என் வேலையை செய்யறேன்ல, நான் ஒரு உழைப்பை போடுறேன்ல, என் நேரத்தை அதுக்காக நான் செலவிடுறேன்ல, அதனால அந்த கட்டு கீரைங்கிறது இருபது ரூபாய் தான். அதை தனித்தனியா பக்குவமா எடுத்து ஆஞ்சு கவர்ல போட்டிருக்கிறது பாத்தியா, அந்த செய்யற வேலைக்கு என்னுடைய நேரத்தை செலவு பண்ணியிருக்கேன், உன்னோட நேரத்தை நான் மிச்சம் பண்ணியிருக்கேன். அந்த நேரத்தை மிச்சம் பண்ணதுக்காக கூட கொஞ்சம் காசை நீயும் செலவு பண்ணணும், நானும் அதுக்கான பில்லை போட்டு வாங்கணும். அதனால இந்த கட்டுக்கீரை இருபது ரூபாய், அதுல பாதி அளவுக்கு இருக்கக்கூடிய பாலித்தீன் கவர்ல ஆஞ்சி எடுத்த கீரைகள் இருபத்தஞ்சு ரூபாய் அப்படின்னு பாட்டியம்மா சொன்னாங்க. இந்த பொண்ணுக்கு ஆச்சரியம் தாங்கல. ஏன்னா இவங்க ஒரு பெரிய மல்டிநேஷனல் கம்பெனில மார்க்கெட்டிங்ல வேலை செய்யறவங்க. ஆனா தனக்கு படிச்ச நமக்கு கூட தோணாத ஒரு சின்ன ஐடியா இந்த பாட்டியம்மாவுக்கு தோணுது. உக்காந்த இடத்துலயே கொஞ்சம் உழைப்பையும் நேரத்தையும் கூடுதலா செலவு பண்ற போது அதிக லாபத்தை நாம ஈட்டலாம் அப்படிங்கிற உண்மையை இந்த பொண்ணு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நமக்கு படிப்பினை, பாடம், செய்தி உலகத்துல எந்த மூலையில எந்த நாள்ல யார்கிட்ட இருந்து வேணாலும் கிடைக்கலாங்க. நாம நம்மளை எப்பவும் விழிப்பா வச்சிருந்தா போதும். சிந்திக்கலாமா?
ஸோ இன்னைக்கு அழகான ரோஸ் மில்க் ரெசிபி பார்த்தோம்.
ரொம்பவே அழகான ஒரு பாடல் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம்.
அழகான ஒரு கதை ஒன்று கேட்டோம்.
ஸோ இதே மாதிரி சூப்பர் சூப்பரான செக்மெண்ட்ஸோட அடுத்த எபிசோட்ல நாங்கள் உங்களை சந்திக்க வரோம். Until this is bye bye from Ashika
and Jai. இது உங்கள் யுகம் கனெக்ட்.
Connect.